வணக்கம், welcome to vel asttoங்க. Tiruvannamalai போனாலே நம்மளோட தலையெழுத்து மாறுங்க. யார் வேணும்னாலும் திருவண்ணாமலை போகலாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாக இருக்கிறவங்க, சூரியன் லக்னத்தில் இருக்கிறவங்க, அதேமாதிரி சூரியன் ஆட்சி, சூரியன் வந்து நீச்சமாக இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் கிரிவலம் வரும் பொழுது ஜாதக பலம் பெறுங்க. இன்னுமே ஜாதகம் பலம் பெறுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருணகிரிநாதர் ஒரு பாடல் அழகாக பாடியிருக்கிறாருங்க. இருவினை அஞ்ச மலவகை மங்க அப்படின்னு ஒரு திருப்புகழ் பாடியிருக்கு. இந்த திருப்புகழ் நீங்கள் டெய்லியும் பாடினீங்க உங்களுக்கு கர்மாக்கள் குறையுங்க. அதே மாதிரி ஏழரை சனி நடக்கிறவங்களா இருக்கட்டும், அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, உங்களுக்கு கண்டகச்சனி, எந்த ஒரு சனி திசை நடந்திருக்கிறவங்களாக இருந்தாலும் சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து கிரிவலம் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சனியின் தாக்கம் கம்மியாகுங்க, சரிங்களா? நீங்கள் திருமண தடை அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை போய் நீங்கள் கிரிவலம் வரலாம், சரிங்களா? தொழிலில் மேன்மை அடையணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வியாழக்கிழமையில போய் கிரிவலம் வரலாங்க, சரிங்களா? அண்ணாமலையார் கோவிலுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு நாள் பௌர்ணமி போனீங்கனாலும் சிறப்பு, அமாவாசை போனாலும் சிறப்பு, பிரதோஷம் போனாலும் சிறப்பு, வாரத்தில் 7 நாளும் சிறப்பு தான் அண்ணாமலையாருக்கு. நீங்கள் அந்த கோயில் போயிட்டு ஒவ்வொரு மண்ணிற்கும் ஒரு மகத்துவம் இருக்குதுங்க. காசிக்கு ஒரு மகத்துவம் இருக்குது, ராமேஸ்வரத்துக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. அங்கேயும் சிவன் தான், ராமேஸ்வரத்திலும் சிவன் தான், திருவண்ணாமலையிலும் சிவன் தான். நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு மண்ணிற்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்து மாறுங்க. ஏன்னா